ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059 என்ற முகவரியில் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, சஷ்டி, இந்த மாதிரி பல விசேஷங்கள் நிறைந்த இந்த திருக்கோயிலில் நாமளும் இங்கே ஒருத்தராக வந்து பங்கெடுத்து கொண்டு நம்ம யூடியூப் சேனலுக்காக நம்ம ஆனந்த விநாயகர் திருக்கோயிலை நம்ம தரிசனம் செய்து நாம் இந்த திருக்கோயிலை வீடியோ பதிவிடுவதற்கு உதவியாக இருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். எல்லாம் வல்ல பரம்பொருளுக்கு நாம் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். மிஸ்டர் கூத்தன் சாருக்கு நம்ம thanks சொல்கிறோம். ஏன்னா சாரால் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ எல்லாமே நம்ம கோயிலில் வந்து பதிவிட முடிகிறது. ஸோ சார்கிட்டையும் அவங்க குடும்பத்தாரும் மேலும் அவங்களுடைய சேவைகளும் மென்மேலும் தொடரணும்னு அவங்களுக்காக நம்ம வேண்டிக்கிறோம். மேலும் பக்தர்கள் நம்ம யூடியூப் சேனல் பார்க்குறவங்க எல்லாருமே நல்லாயிருக்கும், 16 செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழணும்னு வேண்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம கோயிலுக்குள்ளே வரப்போகிறோம். இதான் கோயிலுடைய என்ட்ரன்ஸ்லேருந்து இப்போ நம்ம வரோம். இந்த அம்மாவை பார்த்தோம். இந்த அம்மா ரொம்ப அழகாக நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு திருக்கோயில். நிச்சயமாக நீங்கள் இந்த திருக்கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னு அவங்க பேசி அதுக்கப்புறம் அவங்க எனக்கு அழகாக ஒரு எனக்கு பிடிச்ச அவங்க கன்னத்தோட தடவி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்திங்கன்னா இதுதான் பிள்ளையாரோட சன்னிதானம். மூலவர் இங்கே தான், அருள்மிகு ஆனந்த விநாயகருடைய சன்னிதானம் இந்த இடம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம முதல்ல இவரை நம்ம தரிசனம் செய்துட்டு அதற்கு பிறகு நம்ம கோயிலை சுற்றி என்னென்ன தெய்வங்களை தரிசனம் செய்யலான்றதை நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். பிள்ளையாரை நம்ம தரிசனம் செய்துட்ட பிறகு அதுக்கப்புறமா நம்ம தரிசனம் செய்கிறது இவர் பேர் வந்து நர்த்தன விநாயகர். ஸ்ரீ நர்த்தன விநாயகரை இங்கே நம்ம தரிசனம் செய்யலாம். கோயிலை நம்ம விநாயகரை தரிசனம் செய்துட்டு அடுத்து நம்ம ஸ்ரீ நர்த்தன விநாயகரை இங்கே நம்ம தரிசனம் செய்யலாம். அதுக்கு அடுத்த பிறகு அருள்மிகு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்யலாம். அதற்கு பிறகு இந்த அழகான ஒரு விநாயகர், ஆனந்த விநாயகர், இவர் தான் முதல்ல அந்த கோயிலில் சின்ன கோயிலில் இருந்த விநாயகர். அதற்கப்புறம் தான் இந்த விநாயகர் கோயில் இவ்வளோ பெருசாச்சுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இதுக்கு அடுத்த பிறகு இப்போ நம்ம கோயிலுடைய என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம உள்ளே போயின்ட்டுருக்கோம். ஸோ நம்ம உள்ளே போகும்போது பார்த்தோம்னா கோயில் வந்து எப்படி இருக்குன்றதை நம்ம நல்லா நல்லா நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். கோயில் வந்து மிகப்பெரிய ஒரு கோயில். 1000க்கும் மேற்பட்டானோர் வந்தால் கூட இந்த கோயிலில் நாம் எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்ய முடியும் அப்படின்றது தான். மேலும் இந்த கோயிலுடைய நிர்வாகம், நீங்கள் அன்னதானம் செய்யணும், உபயங்கள் செய்யணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் அன்னதானங்கள் உதவிகள் செய்வதற்கு ஐயாவுடைய நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். திரு கூத்தன் சார், திரு கூத்தன் ஐயா, அவங்களுடைய நம்பர் 9566066364 என்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கோயிலுக்கு நீங்கள் ஏதாவது உதவிகள் செய்யணுன்னா நிச்சயமாக செய்யலாம். அன்னதானங்கள் செய்யலாம், உபயங்கள் செய்யலாம். சஷ்டி பூஜையில் நீங்கள் உபயதாரர்களாக இருக்கலாம். தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி, மேலும் ஆனந்த கிருஷ்ணருக்கு சனிக்கிழமைகளில் பூஜைகள், சஷ்டி, கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி இந்த தினங்களில் நீங்களும் உபயதாரர்களாக இருந்து இந்த திருக்கோயிலுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் நீங்கள் எல்லாருமே உதவி செய்யணும்னு நாங்கள் உங்களை கேட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயில் ரொம்ப பழமையான ஒரு திருக்கோயில். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த திருக்கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு அவங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும் ஒரு அற்புத தலம் அப்படின்றது இவங்க நம்மளுக்கு இந்த பாட்டிமா நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து தான் நம்ம தரிசனம் செய்கிறது அருள்மிகு விஷ்ணு பகவானை தரிசனம் செய்கிறோம். விஷ்ணு பகவானை நம்ம தரிசனம் செய்துவிட்ட பிறகு அருள்மிகு ஆனந்த கிருஷ்ணரை இப்போ நம்ம தரிசனம் செய்யலாம். அருள்மிகு ஆனந்த கிருஷ்ணருக்கு சனிக்கிழமை தோறும் எப்போதுமே சிறப்பான ஒரு அலங்காரம், அபிஷேகம் நடைபெற்று கொண்டு வருவது ஒரு தனி சிறப்பு. அதனால் இந்த திருக்கோயிலுக்கு வந்து இந்த திருக்கோயிலுடைய எல்லா விசேஷங்களுக்கும் நீங்களும் பங்கெடுத்து கொண்டு வாழ்க்கையில் பேரும் புகழும் 16 செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை இறைவன் எல்லாருக்கும் அருள் செய்யணும்னு மனசார நம்ம வேண்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடத்துக்கு நிச்சயமாக நீங்களும் வரணும். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பும் அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டும் வடிவாய் உன்வள மார்பினுள் உறையும் மங்கையும் பல்லாண்டும் வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு பல்லாண்டு படிவார் புக்கு வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு பல்லாண்டு என்று பல்லாண்டு கூறுதுமே என்று பாடி இந்த ஆனந்த கிருஷ்ணரை வந்து வழிபடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய எல்லா குறைகளும் கஷ்டங்களும் நீங்கி பெருவாழ்வும் நம்பிக்கையும் சந்தோஷமும் அருள் செய்வார் ஆனந்த கிருஷ்ணர். அருள்மிகு ஆனந்த கிருஷ்ணர் ஆனந்த விநாயகர் திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் கிழக்கு தாம்பரம், ஆனந்தபுரம், சென்னை 600059. நம்ம ஆனந்த கிருஷ்ணரை தரிசனம் செய்துவிட்ட பிறகு நாம அடுத்து தரிசனம் செய்வது அருள்மிகு முருகப்பெருமான்.
வயம் வை சர்வணாய குர்மகே சமேகாமான் காமகாமாய காமேஸ்வரோ வை சிரவணா ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமக.
அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத அருள்மிகு ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு அரகரோகரம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ராஜாய சமேதசன்ன. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத்.
அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத அருள்மிகு ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு அரோகரம். இப்போ நம்ம ஆரத்தி சிறப்பான முறையில் அபிஷேகம், அலங்காரம் எல்லாமே நடைபெற்று ஆரத்தி காண்பிக்கப்படுகிறது.
உருவாய் அருவாய் மலராய் இலதாய் மருவாய் மணியாய் ஒளியாய் வடிவாய் உயிராய் கதியாய்.
பக்தர்கள் ஒரு 4:30 மணிக்கு வந்துட்டிங்கன்னா கூட 6:30க்குள்ளே 7 மணிக்குள்ளே எல்லா பூஜைகளும் சிறப்பான முறையில் நேரம் தவறாமல் நடைபெறுகிறது நம்மளுடைய ஆனந்த விநாயகர் திருக்கோயிலில். அதே மாதிரி வருகிறவர்கள் எல்லாருக்குமே பூ, பிரசாதம் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்து கோயில் சார்பாக சங்கல்பம், அதாவது உங்களுடைய குடும்பத்தினர், உங்களுடைய உறவுகள் எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறணும், எல்லாருக்குமா சங்கல்பம் செய்து தரப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் நிச்சயமாக உபயதாரர்களாக இருங்க, அன்னதானங்கள் செய்யுங்க. இந்த கோயிலில் நீங்களும் ஒருத்தராக இருந்து நாம் எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து இந்த கோயிலுடைய வளர்ச்சிக்கு மென்மேலும் உதவணும்னு வேண்டிக்கிறோம். அன்னதானத்தோட நிறைவு பகுதியாக இந்த கோயிலுடைய பூஜைகள் நிறைவடைகிறது. உபயங்கள் செய்தோருக்கு தனி மரியாதை செய்யப்படுகிறது. மக்கள் மேலும் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டார்கள். ஓம் சரவணபவ.